ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு வெள்ளை குருமா தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே கேரட் பீன்ஸ் ரெண்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது ரெண்டும் இருந்துச்சு, நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா உப்பு காயில் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம் காயை. அந்த கேப்பில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய், கசகசா, சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, முந்திரி இருந்தால் முந்திரி கூட ஒரு அஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட்டு மாதிரி காய் நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் சேர்த்து நல்லா கிரேவி மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறம் குருமாவை இறக்கிக்கலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக என்ன கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கிட்டு திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்குவோம். கசகசா போட்டதுனால திக்னஸ் கொடுக்கும்.
காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா காயெலாம் வந்து நல்லா திக்காக வந்துருச்சு. கசகசா சேர்த்ததுனால நல்லா திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த இது கரெக்டாக இருக்கும் சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காக விட்டிங்கன்னா அவியல் மாதிரி போயிடும். இதுதான் கரெக்டாக இருக்கும். இது ஓகே தான். ஸ்டாப் பண்ணிவிடுங்க அடுப்பை. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.